மன்னியும் இயேசுவே, என்னை மன்னியும் இயேசுவே, மன்னியும் இயேசுவே, என்னை மன்னியும் இயேசுவே.
கிறிஸ்து இயேசுவுக்குள் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசுவின் மரணப்பாடுகளை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்று நம் ஆண்டவர் இயேசு நமக்காக தம் ஜீவனை கொடுத்தார் என்ற செய்தி நம்முடைய மீட்பை நாம் உறுதிப்படுத்துகின்ற செய்தி. இயேசு தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்து நமக்கு ஜீவன் தந்தார். இயேசு தன்னுடைய ஜீவனை நமக்காக ஈடு கொடுத்து நமக்கு ஜீவன் தந்தார். நம்முடைய ஜீவன் எடுக்கப்பட வேண்டிய இடத்தில் இயேசு தன்னுடைய ஜீவனை கொடுத்தார். ஏன்? பாவத்தின் சம்பளம் மரணம். பாவத்தின் சம்பளம் மரணம். அந்த மரணத்தை அவர் தன்னுடைய மரணத்தால் அழித்து போட்டார். எனவே நாம் சாவிலிருந்து மீட்கப்பட்டவர்கள், பாவத்தின் தண்டனையினின்று மீட்கப்பட்டவர்கள். அது மட்டுமல்ல, பாவத்திலிருந்தும் மீட்கப்பட்டவர்கள்.
ஏனென்றால் நம்முடைய பாவங்களை அவர் ஏற்றுக்கொண்டார். ஏசாயா 53ஆம் அதிகாரத்தில் இன்று வாசிக்க கேட்டோம். அவர் நம்முடைய பாவங்களை எல்லாம் சுமந்து தீர்த்தார். அவரை விசுவசித்து அவரை ஏற்றுக்கொள்பவர்களுக்கு இனி பாவம் இராது. அவரை விசுவசித்து அவருடைய விருப்பத்தின்படி வாழ்பவர்களுக்கு இனி பாவம் என்பது இராது. சாபமும் நீக்கினார், பாவமும் நீக்கினார். பாபசாபம் நீக்கி போட்ட இயேசு கிறிஸ்துவை நம் சொந்த இரட்சகராக நாம் ஏற்றுக்கொண்டு அவரோடு உடன்படிக்கை செய்து இனி அவரை இரட்சகராக ஏற்று அவருடைய விருப்பத்திற்கு முழுமையாக தன்னை கையளிப்பவனுக்கு இந்த நாளின் ஆசீர் முழுமையாக தங்கும். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் சொல்லும், நாம் வாழ்வது இனி நமக்காக வாழாமல் நமக்காக மரித்து உயிர்த்த இயேசுவுக்காக வாழும் பொருட்டு அவர் நமக்காக இன்று மரித்தார் என்று. ஆம் பிரியமானவர்களே, இன்று நாம் இயேசுவுக்காக வாழ்கிறோம், இயேசுவோடு வாழ்கிறோம். இயேசு மரித்த சிலுவையில் நாமும் நம்மை கையளிக்கிறோம். இதுதான் இந்த நாளினுடைய தியான கருத்து. பிரியமானவர்களே, இயேசு பாடுகளை பாடுகளால் வென்றார். இயேசு பாடுகளை பாடுகளால் வென்றார். நாம் நம்முடைய பாடுகளை, அன்றாட பாடுகளை, அன்றாட சிலுவையாகிய பாடுகளை சந்தோஷமாக ஏற்று அவருக்கு பின்னே செல்லும் போது பாடுகள் நமக்கு சுமையாக அல்ல, பாடுகள் நமக்கு மீட்பாக மாறுகிறது. பிரியமானவர்களே, இதை இயேசு தன்னுடைய பாடுகளாலும் மரணத்தினாலும் நமக்கு கற்றுத்தந்தார். நாம் அவருடைய மாதிரியை பின்பற்றி வாழும் பொருட்டு 1 பேதுரு 2:21 படி இனி நாம் அவருடைய மாதிரியை பின்பற்றும் பொருட்டு அவர் நமக்கு மாதிரி காட்டிச் சென்றார். எவ்வாறு மாதிரி காட்டினார்? பாடுகளை நாம் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். 1 பேதுரு 4:13 வசனத்தின்படி நமக்கு வருகின்ற அன்றாட பாடுகள், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நாளும் ஏதேனும் ஒரு பாடு உண்டு என்பதை இயேசு ஊர்ஜிதமாக சொன்னார். அவரை பின் செல்லுகின்ற விசுவாசிகள் ஞானஸ்நானத்தின் மூலமாக நாம் அவருடைய சிலுவையோடு நம்மை ஐக்கியப்படுத்திக் கொண்ட பிள்ளைகள். எனவே நாம் ஆண்டவரோடு உடன்படிக்கை செய்து அவருக்கு பின்னாலே போகும்போது நமக்கு வருகின்ற ஒவ்வொரு நாளும் வருகின்ற அன்றாட பாடுகளை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள வேண்டுமாம். அவர் எப்படி தன்னுடைய பாடுகளை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு அவர் இந்த பூமியில் நமக்காக அவர் பாடுகளை ஏற்றுக்கொண்டாரோ, நாமும் அப்படியே நமக்கு வருகின்ற பாடுகளை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் விசுவாசிக்கு எல்லா பாடும் மீட்பளிக்கும் பாடுகள். ஒரு விசுவாசிக்கு எல்லா பாடும் ஒரு மீட்பளிக்கும் பாடு. பாவிக்கோ எல்லா பாடும் சாபத்தின் பாடு. பாவிக்கோ எல்லா பாடுகளும் சாபத்தின் விளைவு. ஆனால் இங்கே ஒரு விசுவாசிக்கு பாடுகள் என்பது மீட்பளிக்கும் பாடு. இதை இயேசுனுடைய வாழ்க்கையிலிருந்து பார்க்கிறோம். பிரியமானவர்களே, எல்லா பாடும் நமக்கு மீட்பளிக்கும். எப்படி பாடுகளை இயேசு ஏற்றுக்கொண்ட மனநிலையில் நாமும் ஏற்றுக்கொண்டால் நமக்கு வருகின்ற ஒவ்வொரு நாளும் வருகின்ற பாடுகளை இயேசு என்ன மனநிலையோடு தன்னுடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டாரோ அப்படியே நாமும் ஏற்றுக்கொண்டால் நம்முடைய அன்றாட சிலுவை நமக்கு மீட்பளிப்பதாகவே இருக்குமா.
மத்தேயு 26ஆம் அதிகாரம் 39, 42 வசனங்களில் இதை நாம் காண்கின்றோம். இன்றைய பாடுகள் இயேசுனுடைய வாழ்க்கை முழுவதிலுமே அவர் தூக்கிச் சுமந்த பாடுகள், கல்வாரியில் கடைசியாக அவர் தன்னை ஒப்புக் கொடுத்த பாடுகளின் சிகரம் அத்தனையுமே இந்த வசனத்தின் அடிப்படையில் அமைந்திருந்தது. இதை வாசிக்க கேட்போமா?
பிறகு அவர் சற்று அப்பால் சென்று
ஆமேன். சற்று அப்பால் சென்று முகம் குப்புற விழுந்து, என் தந்தையே, முடிந்தால் இந்த துன்ப கிண்ணம் என்னை விட்டு அகலட்டும், ஆனாலும்
முகங்குப்புற விழுந்து, என் தந்தையே, முடிந்தால் இத்துன்ப கிண்ணம் என்னை விட்டு அகலட்டும், ஆனாலும் என் விருப்பப்படி அல்ல,
என் விருப்பப்படி அல்ல,
உம் விருப்பப்படியே நிகழட்டும்.
உம் விருப்பப்படியே நிகழட்டும். பிரியமானவர்களே, இதுதான் இயேசு பாடுகளை ஏற்றுக்கொண்ட மனநிலை. பாடுகள் எப்பொழுது அவருடைய கரத்துக்கு வந்ததோ அதை தெய்வ சித்தம் என்று ஏற்றுக்கொண்டார். இயேசு பாடுகளை தெய்வ சித்தம் என்று ஏற்றுக்கொண்டார். பாடுகளை தனக்கு ஆகாரமாக ஏற்றுக்கொண்டார். இயேசு பாடுகளை தம்முடைய தாகம் தீர்க்கும் தண்ணீராக ஏற்றுக்கொண்டார். நான் குடிக்க வேண்டிய கிண்ணம் ஒன்று உண்டு, அந்த கிண்ணத்தை நான் குடிக்கவே இந்த உலகத்துக்கு வந்தேன் என்று சொன்னார். நான் குடிக்க வேண்டிய கிண்ணம், இந்த குடிக்க வேண்டிய கிண்ணம் என்னை விட்டு நீங்கட்டும் என்று மனித நிலையிலே அவர் கஸ்திப்பட்ட போது அவர் உள்ளாத்மா சொன்னது, அல்ல அல்ல பிதாவே, உம் விருப்பத்தின்படி இதோ இந்த கசந்த பாத்திரத்தை நான் குடிக்கிறேன் என்று சொன்னார். என் பிதாவின் விருப்பத்தை நிறைவேற்றுவதே எனக்கு ஆகாரம் என்று சொன்னார். யோவான் 4ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில். ஆக பிதாவினுடைய விருப்பத்தை ஆகாரமாக உண்டார். பிதாவினுடைய விருப்பத்தை தாகம் தீர்க்க பருகினார். அதுதான் பாடுகளை அவர் ஏற்றுக்கொண்ட மனநிலை. பிதாவின் விருப்பத்திற்கு எப்போது ஆமேன் சொன்னாரோ அப்போதே பாடுகள் அவருக்கு மீட்பாக மாறியது. பாடுகள் அவருக்கு மீட்பாக மாறியது.
பாடுகள் அவருக்கு பாடாகப்படவில்லை. பாடுகள் அவரை அழிக்க முடியவில்லை. பாடுகளுக்கு அவர் மீது அதிகாரம் இல்லாமல் போயிற்று. இதுதான் வேத புஸ்தகம் முழுக்க முழுக்க சொல்லும் பாடம். பாடுகளை இந்த உலகத்திலிருந்து ஒரு மனுஷன் எடுத்துவிட முடியாது. ஆனால் பாடுகளை மீட்பாக மாற்றுகின்ற அந்த யுக்தியை, அந்த பாடத்தை தன் வாழ்வு மூலமாக இயேசு நமக்கு சொல்லிக் கொடுத்தார். மனநிலையிலே நீ உன்னை சரி செய்து கொண்டால் பாடுகள் உனக்கு ஆதாயமே ஒழிய பாடுகள் உனக்கு ஒருபோதும் நஷ்டம் அல்ல. பாடுகள் உனக்கு ஒருபோதும் அழிவுக்குரியது அல்ல. பாடுகள் மனிதன் படவில்லையா? படுகிறான். எல்லா பாடுகளும் மனிதன் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளுகிறான். ஒரு குடும்பம் நடத்துவதாக இருக்கலாம், ஒரு வேலை பொறுப்பை எடுத்துக்கொள்வதாக இருக்கலாம், எல்லாவற்றிலும் பாடு உண்டு. அந்த பாடுக்கு பின்னே ஒரு பலன் உண்டு என்று கருதும் போது மனிதன் பாடுகளை விரும்பி ஏற்கிறான். இதுதான் உளவியல் ரீதியாக இன்றைய இயேசுவின் மரணத்தை நாம் பார்ப்பது. அந்த மரணத்துக்குள்ளே, அந்த பாடுகளுக்குள்ளே ஒரு நன்மை இருக்கிறது என்று கருதும் போது இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களும் பாடுகளை விரும்பி ஏற்கிறார்கள். இதுதான் இயேசு சொல்லித் தந்த சத்தியம். பாவிக்கு பாடுகள் சாபமையா, தெய்வ பிள்ளைகளுக்கோ விசுவாசிகளுக்கோ பாடுகள் என்பது மீட்பு, மகிமையானது. பாடுகள் என்பது இயேசுவின் பாடுகளோடு ஐக்கியப்படுத்தி பார்க்கப்பட வேண்டியது. உனக்கு அன்றாடம் வருகின்ற பாடுகள், இந்த பாடுகளை இயேசுவின் பாடுகளோடு நீ ஐக்கியப்படுத்தி காணும் போது என் மீட்புக்காகவும் பிறருடைய மீட்புக்காகவும் இயேசுபட்ட பாடை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். என் மீட்புக்காகவும் என் குடும்பத்தின் மீட்புக்காகவும். பாடுகள் உன்னை அழிப்பதாக அல்ல, பாடுகள் உனக்கு மீட்பாக மாறுகிறது. கல்வி கற்கின்ற பிள்ளைகளாக இருக்கலாம், வேலை பார்க்கின்ற பெரியவர்களாக இருக்கலாம், எங்கும் பாடு இருக்கிறது. ஒரு பாடத்தை படித்து வெற்றி பெற வேண்டும் என்றால் ஒரு பிள்ளை பாடுபட்டு ஆக வேண்டுமா? மாதத்துக்கு ஒரு முறை அன்றாடம் கூலி வாங்க வேண்டும் என்றால், கை நிறைய கூலி வாங்க வேண்டும் என்றால் அவர்கள் பாடுபட்டு ஆக வேண்டும். இந்த பாடுகளை எல்லாம் நாம் வெறுப்பாக கருதவில்லை. காரணம், இந்த பாடுக்கு பின்னாலே ஒரு நன்மை இருக்கிறது.
மனநிலை என்ன? இயேசுவின் மனநிலை என்ன? இந்த உலகத்தின் மீட்புக்காக, இந்த உலகத்தின் மீட்புக்காக தன்னுடைய மகன் கொடுக்க வேண்டிய ஈடு என்ன? தன்னுடைய உயிரை கொடுக்க வேண்டும். இது பிதாவின் சித்தம். இது பிதாவின் சித்தம். பிதாவின் சித்தம் இன்று நான் இந்த பாடுகளை ஏற்க வேண்டியது என்று நீ ஏற்றுக்கொண்டால், பிதாவின் சித்தம் செய்வதற்கு நீ ஆயத்தமானால், பாடுகள் உனக்கு பாடுகளாக அல்ல, அது மகிமையாக உனக்கு மாறிப்போகிறது. எனக்கு பிரியமான பிள்ளையே, கடவுளுடைய விருப்பங்களை நிறைவேற்றுபவர்களுக்கோ பாடுகள் என்பது ஒருபோதும் அழிவாக இருக்காது, மகிமையாக இருக்கும். கடவுளுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவதே என் வாழ்க்கையின் லட்சியம் என்று எடுத்துக்கொண்டவர்களுக்கோ இந்த உலகத்தில் ஒருபோதும் பாடுகள் அழிவாக இருக்காது, மகிமையாக இருக்குமா? வேதம் சொல்லுகிறது, வெளிப்பாடு 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், இந்த உலகம் முழுமைக்கும் பாடுகளால் சோதனை நான் கொடுக்கும் போது உனக்கு நான் சோதனையிலிருந்து ஜெயிக்கும் பலத்தை தருவேன். எப்போது? நீ என்னுடைய கட்டளைகளை கடைபிடிக்கும் போது. நீ என்னுடைய விருப்பத்தின்படி வாழ்கிற பிள்ளை என்றால் இந்த உலகம் முழுமைக்கும் நான் கொடுக்கின்ற பாடுகள் என்ற சோதனைகள் உன்னை அது தாக்காது. அந்த சோதனையிலே நீ ஜெயிக்கும் சக்தி உனக்கு தருகிறார் என்று சொன்னார். ஆமென். பிரியமான பிள்ளைகளே, வேதத்திலே பல சம்பவங்களை நம்மால் பார்க்க முடியுமா? தானியேலின் புத்தகத்தில் 3ஆம் அதிகாரத்தில் இந்த சம்பவத்தை பார்க்கிறோம். முதல் சம்பவமா, 3 இளைஞர்களுக்கு பாடுகள் முன்னால் நிற்கின்றன. பாடுகள், தீச்சூளை என்ற பாடுகள் முன்னால் இருக்கிறது. ஆனால் தெய்வ சித்தத்துக்கு ஆமேன் சொல்லுமா மனவலிமை அவர்கள் பெற்றுக் கொண்டார்கள். ஐயா, தெய்வ சித்தத்திற்கு ஆமேன் சொல்லும் மனவலிமை அவர்கள் பெற்றுக் கொண்டார்கள். கடவுளுடைய சட்டங்களையும் நியமங்களையும் நான் கடைபிடிப்பதில் என் வாழ்க்கையை முழுமையாக ஒப்படைக்கிறேன் என்று சொன்னபோது தீச்சூளை அவர்களுக்கு தென்றலாக மாறியதப்பா. அதுதான் பாடுகள் என்பது மீட்பாக உனக்கு மாறும். நீ தெய்வ சித்தத்துக்கு ஆமேன் சொல்கிற பிள்ளை என்றால் பாடுகள் என்பது உனக்கு மகிமையாக மாறுமா, உன்னை அழிப்பதாக அல்ல. ஓ விசுவாசியே, நீ எப்போதெல்லாம் தேவ சித்தத்துக்கு ஆமேன் சொல்லுகிற ஒரு வாழ்க்கைக்கு உன்னை ஒப்படைத்துக் கொண்டிருக்கிறாயோ அப்போதெல்லாம் தீச்சூளையில் நீ இருந்தாலும் தென்றல் வீசுவதை உன்னால் காண முடியும். ஒரு விசுவாசியால் இதை எப்போதும் உணர முடியும். இதுதான் இயேசு இந்த நாளில் நமக்கு சொல்லித் தந்த பாடம். அப்பா, நீர் பாடுபட்டு மரித்தீரே, நானும் உம்முடைய அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னீரே.
நீர் எனக்கு மாதிரி காட்டினீரே, இது என்னப்பா? அன்றாடம் பாடுகளில் உழல்கிறேன் கர்த்தாவே, கஷ்டங்களும் நெருக்கங்களும் பிரச்சனைகளும் இல்லாமல் ஒரு கணம் கூட என் வாழ்க்கையை விட்டு தாண்டி போக முடியவில்லை. இதன் ரகசியம் என்னப்பா என்று கேட்டால் ஏசப்பா சொல்கிறார், நீ மட்டுமா பிதாவின் சித்தத்துக்கு ஆமேன் சொல்லி வாழ பழகிப்பார், உன் வாழ்க்கையிலே பாடுகளெல்லாம் உனக்கு தென்றல் வீசுவதாக அமையுமா, சிங்கத்தின் வாயும் அடைத்து போகும் அப்பா. இணைச்ச தானியேல் 6ஆம் அதிகாரத்தில் நாம தாரியு மன்னனுடைய காலத்தில் தானியேலுக்கு வந்த நிலையை பார்க்கிறோம் ஐயா. தானியேல் தேவனுடைய திருச்சட்டத்தை கடைபிடித்த ஒரு குற்றத்தை தவிர வேறு எந்த குற்றமும் செய்யவில்லை ஐயா. ஆனால் பொறாமை கொண்டவர்கள் அவரை சோதிக்கும்படியாக அரசனுடைய சட்டத்தை அவருக்கு முன்னாலேயே திணிக்கின்றார்கள். அரசனுடைய சட்டத்தை அவருக்கு முன்னாலே திணிக்கின்றார்களா? பிரியமான பிள்ளையே, அரசனுடைய சட்டத்தை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், தேவனுடைய சட்டத்தை ஏற்றுக்கொள்வேன் என்று சொன்ன போதுமா அங்கே அவருடைய வாழ்க்கையிலுமா பெரும் அழிவும் மரணமும் காத்திருந்த போதுமா அவருக்கு ஜெயம் கை கூடியது, மீட்பு கை கூடியது. தானியேல் சிங்க குகையிலிருந்து காப்பாற்றப்பட்டது எங்கனம்மா? அவர் கடவுளுடைய விருப்பம் செய்த ஒரே குற்றத்தை தவிர வேறு எந்த குற்றமும் செய்யவில்லை. ஆமா, எனக்கு அருமையான பிள்ளையே, என் ஆண்டவருடைய பாடுகள் பாடுகளாக முடிந்து போவது அல்ல. மூன்றாம் நாள் ஜெயம் கொள்பவராக அவர் வெற்றி வீரராக வருகிறார் ஐயா. அதுதானா இந்த மனநிலையின் ரகசியமா? இங்கே அவர் ஜெத்செமனையில் ஆரம்பிக்கின்ற அந்த ஆச்சரியமான விசுவாச அறிக்கை, என் விருப்பத்தின்படி அல்ல உம்முடைய விருப்பத்தின்படி ஆகட்டும் என்று அவர் வாய்விட்டு சொன்ன விசுவாச அறிக்கை அங்கே மூன்றாம் நாள் அவருக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்ததப்பா. ஜெயம் கொண்டவராக, அவர் பட்ட பாடுகளிலிருந்து ஜெயம் கொண்டவராக வெளியே வந்தார். ஜெத்செமனியிலே போட்ட விதை ஏதோ மூன்றாம் நாள் உயிர் விட்டு முளைவிட்டு மகிமையாக வெளிவந்தது. இதையே மூன்று இளைஞர்கள் அனுபவித்தார்களப்பா. அரசே, இதன் நிமித்தம்மா நீர் இதன் நிமித்தம் எங்களை துன்புறுத்த வேண்டாமா, உம்முடைய விருப்பங்களை நிறைவேற்றுவதற்காக அல்ல, எங்கள் தகப்பனுடைய விருப்பத்தை நிறைவேற்றவே நாங்கள் இருக்கிறோமா.
என்று அவர்கள் வாய்விட்டு அறிக்கையிட்ட அந்த விசுவாச அறிக்கை நெருப்புக்குள்ளிருந்தும் அவர்களை காப்பாற்றியது ஐயா. இன்று அன்றாடம் நம்முடைய வாழ்க்கையிலே வருகின்ற எந்த சின்ன பாடுகளாக இருந்தாலும் பெரிய பாடுகளாக இருந்தாலும், எனக்கு அருமையான பிள்ளையே, உம்முடைய விருப்பத்தின்படி எனக்கு ஆகட்டும் என்று சொல்லி நீ ஏற்றுக்கொள்ள மன வலிமை பெறும்போது நிச்சயமாக இந்த பாடுகளெல்லாமா மீட்பாக மகிமையாக மாறுமா. இந்த உணர்வோடு ஒரு நிமிடமா எழுந்து என் ஆண்டவரை கரம் உயர்த்தி அந்நிய பாஷையிலே ஸ்தோத்திர பலி எழுப்பி, ஸ்தோத்திர பலி எழுப்பி ஸ்தோத்தரிப்போமா.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
நல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரமா.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஹalleluya, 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 ஹalleluya.
மகிமை, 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 மகிமை.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹalleluya, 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 ஹalleluya.
தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா, உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் ராஜாவே.
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹalleluya, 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 ஹalleluya.
நன்றி கர்த்தாவே, உமக்கு நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி, நன்றி.